ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வீக் 19ஓட ப்ரெக்னன்சி சிம்டமும் உங்கள் பேபியோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபையில் வரும்.
இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் வயிற்றில் வளர்கிற குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அவங்களோட யோனி, கருப்பை மற்றும் ஃபிலப்பியன் குழாய்கள்லாம் இந்த வாரத்தில் வளர தொடங்கும். உங்கள் வயிற்றில் வளர்கிற குழந்தை ஆண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அவங்களோட விரைகள் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். இது கர்ப்பத்தின் 10வது வாரத்திலேயே டெஸ்ட்ரோஜனை சுரக்க செஞ்சுருக்கும். வெளிப்புற பிறப்புறுப்புகள்லாம் தொடர்ந்து வளர ஆரம்பிச்சிருக்கும். இந்த வாரத்தில் குழந்தை பிறந்தமே அவங்களோட தோலில் வந்து வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும். அது எதுக்குன்னா அம்னோட்டிக் திரவத்தில் வந்து அவங்க தோலை வந்து பாதுகாக்கிறதுக்காக வெர்னிக்ஸ் கோசோசோ அப்படின்ற வடிவத்தில் வந்து அது வந்து அந்த தோல் மேலே படிஞ்சிருக்கும். இது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே மறைஞ்சிரும். சில குறைப்பிரசவத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே அந்த விர்னிக்ஸுன்றது வெளியே தெரியும் அந்த குழந்தை பிறந்த பின்னாடி. இந்த வாரத்தில் வந்து உங்கள் குழந்தையோட கை, கால் விரலில் நகம் வளர ஆரம்பிக்கும். உங்கள் குழந்தை இந்த வாரத்தில் என்ன அளவில் இருப்பாங்கன்னா மாம்பழம் அல்லது வாழைப்பழம் அளவில் இருப்பாங்க. குழந்தை முதிர்ச்சி அடைந்த உறுப்புகள் வந்து மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் இல்லைன்னா அடுத்த வாரத்தில் வந்து அனாமலி ஸ்கேன் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அது என்னென்னா குழந்தை வந்து நார்மலாக இருக்கா இல்லை அப்நார்மலாக இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்கான ஒரு ஸ்கேனு. குழந்தை இந்த வாரத்தில் வந்து குழந்தையோட எடை வந்து 240லேருந்து 250 கிராம் இருப்பாங்க. அவங்களோட உயரம் வந்து 6லேருந்து 6.5 அங்கலம் வந்து இருக்கும். இந்த வாரத்தில் குழந்தையோட மூளை வளர்ச்சி, அவங்க தலையில் ஏற்படக்கூடிய முடி வளர்ச்சி, அது மாதிரி சிறுநீரகங்கள் முழுமையாக செயல்படுறது, இதெல்லாம் பற்றி அந்த ஸ்கேன்லேயே உங்களுக்கு தெரிய வரும். இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் டயர்டாகவே தான் இருப்பீங்க. ஏன்னா கரு வந்து வளர்றனால நீங்கள் ஹெல்த்தி ஃபுட்டு எடுக்கும் போகும்போது உங்களுக்கு அந்த டயர்டு இருக்காது. ஏதாவது ஜங்க் ஃபுட் இதெல்லாம் எடுக்கும் போகும்போது குழந்தைக்கு வந்து தேவையான சத்தை உறிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு சத்து வந்து கம்மியாக கிடைக்கப்படும். அதனால் வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. போன வாரத்தில் சொன்ன மாதிரிக்கே கால் வீங்கலாம், தலை சுற்றல் ஏற்படலாம், நாசி லைட்டாக நாசியில் வந்து ரத்தம் வரலாம். அது மாதிரிக்கு முதுகு வலி இருக்கும் எப்பயும் போல். உங்கள் மார்பகத்தின் அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட மூமெண்ட் அதிகமாக இருக்கும். மணிக்கு ஒவ்வொரு வாரமும் 500 கிராம் நீங்கள் வந்து வெயிட் கூடிக்கிட்டே போவீங்க. அளவுக்கு அதிகமாக வெயிட்டு இருக்கவும் கூடாது, அளவுக்கு அதிகமாக வெயிட் குறையவும் கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அது மணிக்கு வந்து ரொம்ப டயர்டாகிற மணிக்கு வேலை பார்க்காம உங்களுக்கு டயர்டாக இருக்கும் போது தூங்கிடணும்.
இந்த வாரத்தில் உங்களுக்கு மயக்கம் கூட ஏற்படலாம். இந்த வாரத்தில் லைட்டான உடற்பயிற்சி எடுத்துக்கிட்டு ஹெல்த்தியான டயட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேபி வந்து சீக்கிரமாக நல்ல க்ரோத்தோடு இருப்பாங்க. அது மாதிரிக்கு வெயிட்டு, பேபியோட வெயிட் அதிகமாக இருக்கிறனால வந்து லெஃப்ட் சைடில் தூங்க ட்ரை பண்ணுங்கள்.
உங்கள் ரத்தத்தோட அளவை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதனால் டாக்டர்கிட்ட கொடுக்குற இரும்பு சத்து மாத்திரை, அது மாதிரி கால்சியம் மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல சத்தான உணவை எடுக்கும் போகும்போது கருவின் வளர்ச்சி வந்து நன்றாக இருக்கும். குழந்தையோட மூளை வளர்ச்சியுமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.